இன்றைய மன்னா சங்கீதம் இருபத்தி ஏழு முதல் வசனம். சங்கீதம் இருபத்தி ஏழு முதல் வசனம். கர்த்தர் என் வெளிச்சமும் என் ரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? கர்த்தர் என் ஜீவனின் பெலனானவர், யாருக்கு அஞ்சுவேன்? இந்த வசனத்துல தாவீது சொல்கிறார், கர்த்தர் என் வெளிச்சமும் என் ரட்சிப்புமானவர், யாருக்கு பயப்படுவேன்? இந்த ஒரே ஒரு காரியத்தை மாத்திரம் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். கர்த்தர் என் வெளிச்சமுமானவர். நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் நமக்கு வெளிச்சமாக இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவை குறித்து வேதத்துல சொல்கிறது, அவரே மெய்யான ஒளி, ஒருவரும் சேரக்கூடாத ஒளியிலே வாசம் பண்ணுகிறவர். வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, நம்முடைய இருளை அவர் வெளிச்சமாக்குவாராம். தாவீதோட வாழ்க்கையில அவர் கடந்து வந்த அநேக பாதைகள் இருள் நிறைந்த பாதைகள், அடுத்து என்னன்னு என்று தெரியாமல் இருந்த பாதைகள், நம்பிக்கை இழந்து போகச் செய்கிற பாதைகள். ஆனா அந்த சமயத்துல கர்த்தரை தன்னுடைய வெளிச்சமாக அவர் வைத்திருந்தார். கர்த்தரை தன் வெளிச்சமாக பார்த்தார். சங்கீதம் நூற்றி பத்தொன்பதுல கூட சொல்லப்பட்டிருக்கிறது, அவருடைய வசனம் என் பாதைக்கு தீபமாயிருக்கிறது என்று. கர்த்தர் நமக்கு வெளிச்சமாயிருக்கிறார். உங்களுடைய பாதையிலும் அவர் வெளிச்சமாயிருப்பார். ஒருவேளை இருள் நிறைந்த பாதையில் நடப்பது போல் நீங்கள் நினைக்கலாம், ஆனா உங்களுக்கு அவர் வெளிச்சமாக இருக்கிறார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வேலைக்காக உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், உற்சாகப்படுத்தும், பலப்படுத்தும். இந்த நாள் ஒரு நன்மையை கொண்டு வருகிற நாளா இருக்கட்டப்பா. அற்புதங்களை கர்த்தர் செய்வீராக, பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வீராக. ஆண்டவரே, உம்முடைய வெளிச்சம் எங்களுடைய பாதையில் இருப்பதாக. நீரே எங்களுக்கு வெளிச்சமா இருக்கிறக்கா நன்றி. உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், உற்சாகப்படுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களுக்கு வெளிச்சமா இருப்பார்.